வரமிளகா, தக்காளி, பூண்டு, வெங்காயம் போட்டுருக்கீங்க.
இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு பூண்டு தோசை செய்யலான்னு.
இப்போ டிஃபன் என்ன? ஆ, பூண்டு தோசையா?
எஸ்.
இதை வச்சு எப்படி பூண்டு தோசை பண்ணுவீங்க? ஏனுங்க மணி, பூண்டு விற்கிற வரைக்கும் பூண்டு தோசை போடுறீங்க.
சும்மா ரெண்டு ரெண்டு தாங்க போட போகிறேன்.
எங்கள் கோயம்புத்தூர் 550 ரூபாங்கிறாங்க, சென்னையில் 250 ரூபாங்கிறாங்க பூண்டு தோசை விலை.
ஏன் பிள்ளைங்க கேட்குறாங்கல்ல, ரெண்டு ரெண்டு தோசை போதும்.
நீங்கள் பூண்டு தோசை போடுறீங்க. ம், ரெண்டு ரெண்டு.
ம்.
சரி போடுங்க போடுங்க பார்ப்போம். இது என்ன அப்படியே ஃப்ரை பண்ணி அப்படியே எடுத்து போடுறதா?
ஃப்ரை பண்ணி பேஸ்ட் ஆக்கிட்டு அப்படி தோசையில் தடவி.
பூண்டு, தக்காளி, வெங்காயம், வரமிளகாயா, அப்புறம் சீரகம் போட்டிங்களா?
ம். ம்.
வறுத்ததெல்லாம் அரைச்சாச்சா?
ம்.
அடுத்து தோசையை ஊற்றணுமா?
ம்.
இப்போ ஊற்றிட்டீங்க. அடுத்து ஓ அச்சா, அவ்வளோதானா?
ம்.
இவ்வளோ பூண்டு தோசையா?
ஆமாம்.
நான் என்னமோ பெரிய கம்ப சுத்த நினச்சேன்.
ஆ, எல்லாரும் இப்படி தான் செய்கிறாங்க.
ம் ம் இதுக்கு என்ன ஊற்றணுமா?
ஆமாம். எண்ணெய், கீ எது வேணாலும்.
ம், நம்ம என்ன ஊற்றணுமா? இது என்னது?
அதுவும் அதே தோசை தான்.
மூடி போட்டிருந்தீங்க.
ஆமாம், மூடி போட்டு தான் வரும்.
ஓ, இது மூடி போட தோசை, மூடி போடாத தோசையா? இதில் மூடி போடணுமா? இப்போ எடுத்த முடிஞ்சு அவ்வளோதானா?
ம்.
இது மூடி போடல பண்ணலாம், அப்படியும் பண்ணலாமா?
ம்.
மூடி போட்டும் போடலாம், போடாமையும் போடலாம், நம்ம சௌரியம்.
ம்.
இங்கே ஒரு பொடி வச்சுருக்கீங்க, அது என்ன பொடி இது?
இட்லி பொடி, பொடி தோசைக்கு.
ஓ, பொடி தோசை. ஓ, எனக்கு ரெண்டு விதமான தோசையா?
ம்.
எப்படி நினச்சிடுங்க. ம், அதுக்கு என்ன போட போகிறீங்க இப்போ?
அது இப்போ இட்லி பொடி போட போகிறோம்.
அதில் பொடி தோசை போட போகிறீங்களா?
ம்.
அவ்வளோதான். இட்லி பொடி சாரல் மாதிரி தூவிட்டால் பொடி தோசை. ம், கிளப்புறீங்க. பேசாமல் ஒரு கடை ஆரம்பிச்சிடலாமா?
ம்.
இப்போ பூண்டு தோசை ரெடி. ஓடுது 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 ஓடுது. நல்லா பொடி தோசை ரெடி ஆச்சு போகுது.
ம்.
ஓகேங்க.
ஓகே.
ம், இது அட்டக்கையா? இது என்னது? ரெண்டு சட்னியா?
பூண்டு தோசைக்கும் தேங்காய் சட்னிக்கும் சூப்பராக இருக்குது. அதில் கெட்டி சட்னி அதுவும் இன்னும் சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பல கடைகள் இப்படி தான் கொடுக்குறாங்க பூண்டு தோசை. இதை கார தோசையும் ஒரு ஏரியாவில் சொல்கிறாங்க, ஆனால் பூண்டு தோசையும் இப்படி தான் விற்றுட்ருக்காங்க பல கடைகளில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு.